சொத்து வரி உயர்த்த மாட்டோம் சொன்னாங்களே செய்தாங்களா விலைவாசி கட்டுப்படுத்துவோம் சொன்னாங்களே செய்தாங்களா படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவோம் நாங்களே செய்தாங்களா தெரிவுக்கு நாலு டாஸ்மாக் இருக்குதா தமிழ்நாடு முழுக்க கஞ்சா புழக்கம் இருக்குதா தமிழ்நாடு முழுக்க லாட்ரி விருப்பம் தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீரு கெட்டு இருக்க தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை நடக்குதா கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் நடக்குதா இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு ஒரு பாட்டு தான் ஞாபகம் வந்து புரட்சி தலைவர் பாண்டது எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே

பையன் அண்ணா செங்கலை தூக்கிக்குவாரு செங்கலை தூக்கிட்டு இல்லனா ஒரு முட்டையை தூக்கிட்டு நீட்டு

மருத்துவமனை இங்கு கொண்டு வர படித்த அறிவாளியான விஜய பிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று திமுக ஆட்சி இருக்கு ஓசிங்க பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் சமமா எல்லாருக்கும் சொன்னாங்களே தந்தாங்களா சொத்து வரி உயர்

தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை நடக்குதா கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் நடக்குதா

வழக்கம் அதை மறப்பது இவரது வழக்கம் என்று பாடியிருப்பார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது அதுக்கெல்லாம் நம்ம முற்றுப்புள்ளி வைக்க புரட்சி தலைவர் புரட்சி தலைவி புரட்சி கலைஞர் ஆசீர்வாதம் பெற்ற இந்த மகத்தான கூட்டணிக்கு அண்ணன் அடியார் ஆதரவோடு மகத்தான வெற்றி பெற இந்த கூட்டணிக்கு நீங்கள் வாய்ப்பு தரணும் கேட்டுக்கிறேன் நடந்து கொண்டிருக்கிறது நான் நேரடியா களத்துல போய் பார்த்தேன் இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் ஆவாரா இல்ல இந்தியா கூட்டணியில இருக்கிறவரு பிரைம் மினிஸ்டர் ஆவாரா யார் ஆவாங்க எடப்பாடியார் தானா உறுதி அவர் சொல்றதா ஏன்னா இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பு எல்லா கருத்து கணிப்புகளும் தப்பு தப்பா சொன்னாங்க இன்னைக்கு இந்த கூட்டணி உருவாகி நாற்பது தொகுதியிலும் அன்னை எடப்பாடியார் ஒரு பரோ நான் ஒரு பரோ இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண பிறகு இந்த நால்வர் கூட்டணி நாலும் நமதே நாற்பதும் நமதே நாளை நமதே

நடக்கும் எனவே தொகுதிகளையும் நாம் வென்று எடுக்கும் போது உறுதியாக அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் மட்டுமில்லை இந்தியாவின் பிரதமராக கூட அவருக்கு வாய்ப்பு உண்டு என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன்